தமிழ் மகளை வணங்கி பேச்சினை துவக்குகின்றேன். சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகின்ற இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறேன். ஏன்னா பத்தாவது ஆண்டு விழா ராயல் விஷனுக்கு. அதே நாளில் சோனா சங்கீத் இசைக்குழுவினுடைய முதல் ஆண்டு பயணம் இன்றிலிருந்து துவங்கவிருக்கிறது. அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற ஐயா லட்சுமணன் செட்டியார் அவர்களே, அவர்களுடைய துணைவியார் விஜயலட்சுமி ஆச்சியார் அவர்களே மற்றும் குடும்பத்தினர்களே, இந்த நிகழ்ச்சியில் வந்து பெருமையோடு கலந்து கொண்டிருக்கின்ற கோபால் செட்டியார் மற்றும் Bala Karthikeyan, National Federation of Blind South ஜோனுடைய அருமையான விளக்கங்களை அளித்த ஐயா மனோகரன் அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், ராஜசேகர் அவர்களுக்கும் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் அனைவருக்கும், பானுமதி மேடம் பானுமதி மேடம் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி துவங்குகின்ற போதே குத்துவிளக்கு ஏற்றி வைத்தவர்கள் மூன்று தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் ஒரே குத்துவிளக்கை ஏற்றி வைத்தார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு. ஒரு குத்துவிளக்க பாட்டி, அம்மா, மக, ரெண்டு பாட்டி, ஒரு பாட்டி பானுமதி, அப்புறம் இன்னொரு பாட்டி வந்து அவங்க நம்ம செட்டியாரோட விசாலாட்சி அம்மா. ரெண்டு பாட்டி, ஒரு அம்மா, ஒரு மக, மூன்று தலைமுறையினர் சேர்ந்து ஏற்றி வைத்தாங்க. எனக்கு பெருமையா இருந்துச்சு. எத்தனையோ நிகழ்ச்சிகள்ல, பணக்கார இடங்கள்ல, பெரிய பெரிய கல்லூரிகள், பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்ல, ராஜா முத்தையா மன்றம், பிடிஆர் மன்றம் போன்ற பெரிய பெரிய அரங்குகள்ல போய் பேசுறதை விட இங்க வந்து உங்களுக்காக நான் பேசுறதுல தான் பெருமை அடைகிறேன். ஏன்னா என்னுடைய சமூக நலத்துறை அமைச்சர் உலக சான்றோன் அவர்களும், அடுத்து கல்வி அமைச்சராக இன்று அறிவிக்க இருக்கின்ற கோவிந்தராஜ் அவர்களையும், புரியுதா, இன்னைக்கே அவரும் நான் கற்பனை தானே, அதுலயும் சரியாக ஒரு ஒரு இது சொல்லுவாங்க. தஞ்சாவூர் பக்கம் ஒருத்தன் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தானா, பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவன்ட்ட சொன்னானா, இதுல ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னானா. உடனே அவன் சொன்னானா, ஓங்கி அடிச்சானா. அஞ்சு ஏக்கர் நிலம் ஒருத்தன் வந்து சொன்னானா, டேய் மாப்பிள்ள, இதுல ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்டா அப்படின்னு சொன்னானா. அதுக்கு வந்து பக்கத்துல கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க மாப்பிள்ள அடிச்சானா அவனை, ஏன்டா அஞ்சு ஏக்கர்னு சொல்ற, ஐயாயிரம் ஏக்கர்னு சொல்றா.
என்ன கற்பனை காண்றது புரியுதா? அதுல என்ன குறைச்சு காண்ற அஞ்சு ஏக்கர்னு. அது மாதிரி நம்ம வந்து சமூக நலத்துறை அமைச்சர் உலக சான்றோர் கல்வித்துறை கோவிந்தராஜ் அவர்கள், அது மாதிரி அது உண்மையிலே நடந்துரும். இப்ப நடந்துருச்சு. இப்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழுல சாதாரண மனிதர்கள் ரெண்டு பேர் முதல்வர் ஆயிருக்காங்க. அதனால கோவிந்தராஜ் சார் கல்வி அமைச்சர் ஆகிறதும் உலக சான்றோன் சமூக நலத்துறை ஆகுறதும் நெருங்கிய காலத்துல இருக்கு. அதற்கெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா இது பண்ணணும். அது ஆமா. அதுல எனக்கு வந்து நம்ம லட்சுமணன் செட்டியார் போன்றோ, கோபால் செட்டியார் போன்றோ, அல்லது பால கார்த்திகேயன் போன்றோ, ராஜசேகர் போன்றோ பொருள் கொடுத்து உதவுவதற்கு நான் வந்து ஒரு அரசாங்க ஊழியர். என்னால் வந்து நேரம் மட்டும்தான் இப்போதைக்கு செலவழிக்க முடியுது, உங்களுக்கு உதவ முடியுது. அள்ளி தருவதற்கு மனம் இருந்தாலும் அரசாங்க ஊழியராக இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக நினைக்கிறேன். ஆனால் ஒன்று, இன்றிலிருந்து இந்த மேடையில் கலந்துக்கிறதுலேருந்து ஒரு சின்ன தீர்மானம் எடுத்திருக்கேன். இந்த Royal Vision தொண்டு நிறுவனத்திற்கும் நண்பர் கோவிந்தராஜ் அவர்கள் செய்கின்ற காரியத்திற்கும் தினமும் ஒரு அரை மணி நேரமாவது உதவுவது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்ககிட்ட என்னன்னு கேட்டு ஒரு அரை மணி நேரமாவது அவங்களுக்கு உதவணும். அது முடியும். லட்சங்களை கொடுக்க முடியலனாலும் இதை வந்து செய்ய முடியலனாலும் கூட நின்று ஒரு, ஏன்னா இந்த எம்ஜிஆருக்கு பக்கத்துல ஒரு பாடி கார்டு மாதிரி வருவார் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்களுக்கு பக்கத்துல நின்று நான் உதவுறதுக்கு என்னால முடியும். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் எப்பயுமே நாலரை டு ஆறு கோயிலுக்கு போவேன். இன்னைக்கு வந்து என்னைய கோவிந்தராஜ் சார் கம்பல் பண்ணி அழைச்சார். காலையில ஆறு மணிக்கே உலக சான்றோன் போன்ல சொல்லிட்டாரு, சார் மறக்காம கரெக்டா வந்துருங்க சார், நீங்க வந்தாதான் நிகழ்ச்சினார். கோயிலுக்கு போறதை விட உங்களிடம் வந்து உங்களை பார்த்து உங்களுக்கு நான் நின்று இந்த இரண்டு மணி நேரத்தை செலவு செஞ்சதுதான் உண்மையிலே எனக்கு இறைவன் வந்து அதிகமா செய்வான். இறைவனுக்கு போய் சும்மா நின்று பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதை விட உங்களை போன்ற ஏன்னா இறைவனால் பாதிக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் நேரத்தை செலவழிக்கிறேன் பாத்தீங்களா, அதனால இன்று நான் கோயிலுக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை. அதை விட இந்த Royal Vision பெரிய கோயில், அதை விட இந்த Royal Vision பெரிய கோயில். நீங்கள் எல்லாம் எங்களை பொறுத்தவரை தெய்வங்கள். உங்களை நாங்க கும்பிடுறோம், உங்களோட உழைப்பையும் உங்களோட இதையும் நாங்க மதிக்கிறோம். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு இவங்களும் அதான். அப்புறம் நம்ம திரு மனோகரன் சார் சொன்னார், பார்வையற்றவர்களுக்கு சான்றிதழ் வேணும், இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்போம். அந்த சட்டத்தோட மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் மருத்துவ காப்பீட்டுக்காக போட்டுள்ள சட்டங்களை சொன்னார். கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், நானும் நண்பர் உலக சான்றோனும் இவரும் அமைச்சரவையில் ஈடுபடுகின்ற போது அன்லிமிட் ரெண்டு லட்சம் என்பது இருக்காது. There is no unlimited. Bhanumathi அம்மா இப்ப ராஜ்யசபா எம்பியா இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. அவங்கள ராஜ்யசபா எம்பியா டெல்லிக்கு தான் அனுப்பணும். புரியுதுங்களா? ஏன்னா பேங்க்ல வேலை செஞ்சவங்க, பணத்தை எண்ணிக்கிட்டே இருந்தவங்க, கோடி கோடியா உட்காந்து எண்ணினவங்க. அதனால அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆக்கலாம்னு நினைச்சிருக்கோம். அது மாதிரி அப்புறம் என்னைய வந்து இந்த நிகழ்ச்சிக்கு துவக்கி வைக்கிறப்ப, சோனா சங்கீத்துக்கு துவக்கி வைக்கிறப்ப நான் நினைச்சேன், என்னடா நம்மளை துவக்கி வைக்கிற வைக்க சொல்றாங்களே நினைச்சேன். எனக்கு என்னன்னா, நான் என்னை விட உலகத்துல பெரிய ரசிகன் யாரும் கிடையாது. அதை அந்த பாடகர்கள் இசைக்குழுவிற்கு தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஏன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சாதாரண சப் இன்ஸ்பெக்டரா திருநகர்ல இருக்கப்ப முதல் நிகழ்ச்சி ஒரு இசை நிகழ்ச்சியை துவக்கி வச்சு பேசுறதுக்கு ஏறினேன். அப்ப சொன்னாங்க, ஒரு சப் இன்ஸ்பெக்டரே வந்து நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறாரே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஏங்க இசைக்கு வந்து பாம்பே படம் எடுத்து ஆடுறப்ப ஒரு சாதாரண சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரசிக்க மாட்டாரா? புரியுதா? அதுலயும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த கவலை இருக்கட்டும், நைட்டு ஒரு ஒன்பது டு பத்து வீட்டுல அமைதியா சுசீலாவோட பாட்டை ஒரு அஞ்சு பாட்டை கேட்டு பாருங்க, எந்த நோயும் இருக்காது, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம சுசீலா அம்மாவோட பாட்டை, பழைய காலத்து பாட்டை ஒரு அஞ்சு பாட்டை அப்படியே போட்டு கேளுங்களேன், உங்களுக்கு இருக்கிற அஞ்சு கவலை என்ன பத்து கவலை கூடி பறந்தோடிரும். இசை வந்து அவ்வளவு முக்கியமானது. அப்படிப்பட்ட இந்த இசை குழுவினருக்கு அதுவும் வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க மேனுவலா பாடுறோம், கம்ப்யூட்டர் கிடையாது, மேனுவலா உங்களுக்கு தரோம், எல்லாமே நாங்க இசையை வந்து முன்னாடி இது பண்றாங்க. எனக்கு இவர்களுக்கு ஒரு இது என்ன தோணுதுன்னா, உலக சான்றோனும் கோவிந்தராஜ் சார் அவர்களும் இந்த குழுவினருக்கு ஒரு யூனிஃபார்ம், ஒரு கோட், எல்லாருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் ஒன்று தைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். பதினைந்து பேர் இருந்தா அந்த பதினைந்து பேரும் ஒரே மாதிரி கோட், ஒரு கோட் போட்டு பாடுற மாதிரி ஒரு அது ஒரு வித்தியாசமாகவும் தெரியும், ஒரு இதாகவும் இருக்கும். ஒரு கோட் போட்டு அதில் ஒரு எம்பளம், நம்ம Royal Vision emblem போட்டு ஒரு இதை இது பண்ணி அதை செஞ்சால் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாடின பாடகர்கள் எஸ்பி பாலசுப்ரமணியன், ஜானகி, சுசிலா அவ்வளோ பேரையும் அந்த ஒரு அம்மா கொண்டு வந்தாங்க. இந்த மூணு பாடகியும் எல்லா பாடகியோட குரலும் அவங்களுக்கு தெய்வம் கொடுத்திருக்கிறது. அவங்களுக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதத்தை பாடின இனிமேலே இங்க வந்திருக்கிற நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவர்களும் சரி, ஒரு நிமிஷம் நான் வந்து இவர்களுக்கு விளம்பர தூதுவராக இருந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆகியவைகளில் இவர்களுடைய நிகழ்ச்சிகளை என விளம்பரப்படுத்தி அதிக அளவில் இவர்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எழுநூத்தி ஐம்பது நிகழ்ச்சியில கலந்துக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அந்த அளவுக்கு இவர்களை வந்து நம்ம தமிழ்நாடு அல்ல, உலகம் வரைக்கும் கனடா நாட்டில் போய் பாடிட்டு வரணும், அமெரிக்கால பாடிட்டு வரணும். அந்த அளவிற்கு விளம்பர தூதுவராக நான் இருப்பேன். எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது, புரியுதுங்களா? நான் கண்டிப்பா இதை வந்து இன்றைய ஃபேஸ்புக்கில் போட்டு உலகம் ஃபுல்லா தெரிவிக்க இருக்கிறேன். விளம்பர தூதுவராக செய்வேன். அதே மாதிரி இந்த நம்ம இவர் வந்து சாரு பொருள்கள் கொடுத்தார், பதினெட்டு பொருள்களை கொடுத்தாரு, சாம்பசிவனார் கொடுத்தாரு. அதுல வந்து எனக்கு இந்த உதயசூரியனை இருபத்தஞ்சு வருஷமா தெரியும். இரு அவர்கிட்ட வந்து பக்கத்துல உட்காந்து பெஞ்சில் உட்காந்து பேசிட்டு போன ஒரு ஆள் அமைச்சராகி இறந்தே போயிட்டாரு. அது உதயசூரியனுக்கு தெரியும். உதயசூரியன் இருக்காரா? பெரியார் பஸ் ஸ்டாண்டு உதயசூரியன். அவருக்கு பக்கத்துல உட்காந்து டெய்லி ஒருத்தர் வந்து இடம் இல்லாம வந்து உட்காருவார். உங்களுக்கெல்லாம் தெரியாது, சில சரித்திர நிகழ்ச்சிகளை சொல்றேன். இடம் இல்லாம உட்கார்றதுக்கு ஆபீஸ் இருக்காது. அதனால உதய உதயசூரியன்ட்ட வந்து என்ன உதயசூரியன்ட்டு அந்த ஒரு அரை சேர்ல உட்காந்துக்குவாரு. அடுத்தவன் ஃபோன் பண்ண வந்தா எந்திரிச்சு நின்றுக்குவாரு. மறுபடியும் அவன் ஃபோன் பண்ணிட்டு போனோன்னு உட்காந்துக்குவாரு. அவர் வந்து அமைச்சராகவே ஆயிட்டாரு. ஆனா உதயசூரியன் இன்னைக்கும் அந்த பதினெட்டு பொருளை வந்து வாங்குற அளவுல தான் ஆண்டவன் வச்சிருக்கான். அவருக்கு உட்காருங்க உதயசூரியன். எனவே உங்களை வந்து நாங்க இந்த தொண்டுள்ளம் உள்ள நபர்கள் மென்மேலும் அவர்கள் குடும்பம், அவர்கள் வாரிசுகள், அவங்க மென்மேலும் அவர்களுடைய சொத்து இதாகி நம்ம செட்டியார் லட்சுமணன் செட்டியாரும் நம்ம புதுமை விவசாயி பாலகார்த்திகேயனும் ஒரு நாள் அதானி மாதிரி அம்பானி மாதிரி ஆகணும். இறைவன் வந்து அதுக்கு நல்லது செய்வான் கண்டிப்பா.
ஏன்னா எங்க வந்து இறைக்கிற கிணறு தான் சுரக்கும், அது வந்து மென்மேலும் சுரக்கும். ஏன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு வந்து அவர்கள் வந்து தொண்டுள்ளத்தோடு வலது கை கொடுக்கறது இடது. ஏன்னா மற்ற ஒரு டியூப் லைட்ல கூடியும் பேரை போட்டுறான். ஒரு டியூப் லைட்ல உபயம் அப்படின்னு போட்டு அவங்க அப்பா பேரை போட்டு மகன் இன்னார் மகன் இன்னார் அந்த ஊரெல்லாம் போட்டு நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு டியூப் லைட் வாங்கி கொடுத்து அதுல போட்டுறான். ஆனா இங்க இருக்கிற கொடையாளர்கள் வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வலதுகை கொடுப்பது இடதுகை தெரியாது, அந்த அளவிற்கு விளம்பரம் இல்லாமல் தங்களுடைய மன திருப்தி ஒன்றுக்காகவே, மன திருப்தி, தங்களுடைய குடும்பம், தங்களுடைய வாரிசுகள், தங்களுடைய இது வளரணுங்கிற அந்த ஒரே எண்ணத்துல தொண்டுள்ளம் செய்கிற அந்த தொண்டுள்ளம் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் சார்பா. நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில சிறப்புரையை விட நன்றியுரை தான் சொல்லணும். அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்ட், தேர் வந்து ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி உங்கள் அனைவருக்கும் தொண்டு செய்கின்ற இந்த தொண்டுள்ளம் படைத்த அனைத்து நபர்களிலும் எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த கோவிந்தராஜ் அவர்களுக்கும் உலக சான்றோன் அவர்களுக்கும் என்னுடைய பேச்சினை செவிமடுத்து இது பண்ற உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சட்டத்துல முதுநிலை படித்திருக்கிறேன், எம்எல் மாஸ்டர் ஆஃப் லா படிச்சிருக்கேன், அரசாங்கத்திலையும் முப்பது ஆண்டுகள் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த இதுக்கு வந்து வளர்மதி மாதிரி இன்னைக்கு வளர்மதி வந்து நூறு கிலோமீட்டர் நடந்திருக்கு. உலக சான்றோன்னு தெரிஞ்சுக்கணும். வளர்மதி வளர்மதி வளர்மதின்னு கூப்பிட்டு வளர்மதி வந்து இந்த மே என்ன ராயல் விஷன் இதுக்குள்ள மட்டுமே ஒரு நூறு கிலோமீட்டர் நடந்திருக்கு. ஆமா, பாவம் அந்த பெண்ணுக்கும் அந்த ப பணி செய்கின்ற இங்கு செய்கின்ற ஊழியர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். என்னையை விட இங்கு வேலை செய்கிற ஊழியர்கள் உயர்ந்தவர்கள். நான் பதவியில உயர்ந்திருக்கலாமே ஒழிய இந்த ராயல் விஷன் நிறுவனத்துல இருக்கிற ஆயா, வாட்ச்மேனு, அவங்கள அவங்கெல்லாம் தொண்டுள்ளத்துல என்னைய விட உயர்ந்தவர்கள். அந்த என்ன கூறி இந்த வாய்ப்பினை அளித்து என்னை பேச வாய்ப்பினை கொடுத்து எனக்கு ஒரு சிறப்பினை, என்னோட வாழ்க்கையில எனக்கு ஒரு சிறப்பினை கொடுத்த இந்த ராயல் விஷன் நிறுவனத்திற்கும் சோனா சங்கீத் இசைக்குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என்றென்றும் அரசாங்கத்திலும் சரி, காவல்துறையிலும் சரி, சட்டத்திலும் சரி, ஏதாவது சந்தேகம் என்றாலோ அல்லது ஏன்னா எந்த உதவியாக இருந்தாலும் கூச்சப்படாம கேளுங்க. இப்ப வந்து ஒரு அப்படி நான் நம்பர் கொடுத்து இப்ப என்னை ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து பார்த்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஐயா என் பையன் போலீஸ் ஆகணும், என் பையன் போலீஸ் ஆகணும்னு அந்த பையனையும் கூப்பிட்டு வந்தார். இந்த அந்த பையனுக்கு இப்ப நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்னென்ன செய்யறது, எப்படி எப்படி செய்யறதுன்னு. தவறான வழியில இல்ல, நல்ல முறையில அந்த பையன் போலீஸ் ஆகணும்னு சொல்லி அவனுக்கு புத்தகங்கள் கொடுத்து இது பண்ணி அவனுக்கு உதவி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவனும் என்னைய வந்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வேறு அரசு வேலைக்கோ அல்லது நல்ல இதுக்கோ அல்ல அரசுல ஏதாவது சில இடர்பாடுகள் இருக்குன்னா உலக சான்றோன் வழியாகவோ அல்லது கோவிந்தராஜ் வழியாகவோ என்னை அணுகினால் அல்லது நேரடியாக என்னை அணுகினாலும் உங்கள் அனைவருக்கும் நான் உதவி செய்ய காத்திருக்கிறேன் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.